தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் அண்ணன் திரு K.அண்ணாமலை எக்ஸ் IPS அவர்களுக்கு எனது இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். 1984 ஜூன் 4ஆம் தேதி அன்று விவசாய குடும்பத்தில் பிறந்து 2011ஆம் ஆண்டு காவல்துறையில் பணியாற்றி 2019ஆம் ஆண்டு தனது காவல்துறை துணை ஆணையர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு மக்கள் பணியாற்ற தன்னை பாரதிய ஜனதா கட்சியில் இணைத்துக் கொண்டு பின்னர் தமிழகத்தின் தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்டார். தமிழகத்தில் தாமரை மலராது என்று சொன்னவர்களின் வார்த்தையை பொய்யாக்கி தமிழகத்தின் பட்டி தொட்டி எங்கும் அண்ணாமலை என்னும் ஆளுமை மிக்க பெயர் உச்சரிக்கப்படுகின்றது. அண்ணாமலை எனும் சொல் வெறும் பெயர் அல்ல, சரித்திரம். இன்றைய தவிர்க்க முடியாத அரசியல் கட்சியின் தலைவர், நாளைய தமிழகத்தின் முதல்வர் நமது அண்ணன் அண்ணாமலை அவர்கள். ஏழை எளிய மக்களின் இதயம் கவர்ந்த நாயகன், இளைஞர்களின் எழுச்சி நாயகன் நமது அண்ணன் அண்ணாமலை அவர்களுக்கு எனது இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை மீண்டும் ஒரு முறை சொல்லிக் கொள்கிறேன். என்றும் அண்ணன் வழியில் Nedungundram RK Surya.